Hi guys, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கப்பல் ட்ரைடோக்கில் நிற்குது. இதுதான் எங்களோட கப்பல். அந்த சிச்சஸ்லேருந்து தண்ணி வருது பாருங்க. இப்போதான் நிறைய மீன் பிடிச்சாங்க. வா, எனக்கு பின்னாடி வாடாப்பா. இதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டொக்ல இருந்து தண்ணியில வெளியே அனுப்புறது. இதுக்குள்ள இருந்தா இப்போ நிறைய மீன் பிடிச்சாங்க. எல்லாம் இங்கே வந்து தான் சேரும்.
ட்ரைடோக்கில் இருக்க எல்லா தண்ணியும் வெளியில் போகிறதுக்கு முதலே போனால் தான் மீன் பிடிக்கலாம்னு நாடி கப்பல்லேருந்து நாங்கள் 7 பேர் காலைல ஊட்டையும் போட்டுக்கொண்டு கீழே இறங்கிட்டோம். போனதுக்கு பிறகு தான் தெரிஞ்சு கொஞ்சம் முதலே வந்திருந்தால் தண்ணியில் கொஞ்சம் விளையாடி இருக்கலாம்ட்டு. என்ன செய்ய, அந்த நேரத்தில் வேலையாக இருந்தது எங்களுக்கு. ஆனால் நாங்கள் போனதுக்கு நஷ்டமே இல்லை. அந்த அளவுக்கு மீன் பிடிப்பட்டது. வித்தியாச வித்தியாசமான மீன் கூட பிடிப்பட்டது. இந்த மீனை சாப்பிடலாமான்னு தெரியல, இருந்தாலும் எடுத்து போட்டுக்கொண்டோம். நாங்கள் மட்டும் இல்லை, அந்த ட்ரைடோக்கில் வேலை செய்கிறவங்க கூட நிறைய மீனை அப்படியே பேக் பேக்காக எடுத்துகிட்டு போனாங்க. எங்கட கப்பல்லேருந்து நாங்கள் கீழேருந்து பிடிச்சி பிடிச்சி ஒவ்வொரு பேக்காக நிரப்ப கப்பலில் மேலே இருக்கிறவங்க கயிறு போட்டு ஒவ்வொரு ஒரு பேக்காக எடுத்தாங்க. கிட்டத்தட்ட 50 கிலோவுக்கு மேலே மீன் பிடிச்சிருப்போம். இனி டெய்லி மீன் சாப்பாடு தான் இருக்க போகுது.